ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான திட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த திட்டம் PM Vishwakarma அப்படிங்கிற ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டத்திற்கு மாற்றாக தமிழக அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் கலைஞர் கைவினை திட்டம். இந்த திட்டம் ஒரு மத்திய அரசாங்கத்தோட திட்டத்துக்கு போட்டியாக கொண்டு வந்ததுனால அதிகமான சான்ஸ் இருக்குது, எக்ஸாமில் கேட்கறதுக்கான அதிக சான்சஸ் இருக்கிறது. கலைஞர் கைவினை திட்டம்
டிசம்பர் 11, 2024 அறிவித்தாங்க.
இந்த திட்டம் எந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வருது அப்படின்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் வருகிறது. இந்த திட்டத்தோட டேக்லைன் பாருங்க, புவிமேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே. இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சங்கள்: ரூபாய் 3 லட்சம் வரை பிணையற்ற கடன் உதவி, ரூபாய் 50,000 வரை மானியம், 5% வரை வட்டி மானியம், திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு பயிற்சிகள். விண்ணப்பிக்கும் தகுதி 35 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். எந்த வகுப்பினராகவும் இருக்கலாம். இந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு விண்ணப்பிக்கலாம். படகு தயாரித்தல், மீன்பிடி வலை பின்னுதல், நகை செய்தல், துணி நெய்தல், மட்பாண்டம், கட்டிட வேலை, இது மாதிரி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்கிறது. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, வங்கி கணக்கு விவரங்கள், கைபேசி எண். இந்த திட்டத்தை msmeonline.tn.gov.in என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். மிகவும் முக்கியமான திட்டம், எக்ஸாமில் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதே மாதிரி மற்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.